హాయ్ దోశ ఉంటాయి ఉండేట బయకు ఇత్రుండీ సమయం ఉంటాయి అది కారణం అప్పుడు చోరు కొడుకు దోశ దోశ కొడుకుంటా చోర దోశ అది కారణం ఇని ఇది ఇతర ఉంటుంది ఇది నా ఉండం పోట ఓకే ఎంత జనం కాని చెరా

நல்ல புகழ் இருந்தாண்டா உண்டாக்கி தோசை ஜோக்கி வந்திருக்கேன்டா சரி போனா போன தோசை வேணும்னு எடுத்து கொடுக்கட்டா கொடுக்கட்டாண்டா சூடான்டா நீ போட நீ வேணாம்னு நீ போ சரி சட்னி சார்

கண்ணி போக வொ நீ கழிக்கும்பாடு கேட்டா இதா தோசையாட்டா இதா தோசை இட்டுதா கோதம் தோசையான உரத்தி பிச்சுட்டு இது எந்த வரணும் சாரு தேங்காய் சத்துணும் குளிச்சமந்தி கேட்டா